வணக்கம் நண்பர்களே. சன் டிவியில் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை ஒளிபரப்பாகி வரும் Nandhini serial இன்னும் இரண்டு மாதங்களுக்குள் முடிவடையப் போகிறது என்ற தகவல் சமூக ஊடகங்களில் வேகமாக பரவி வருகிறது. இதே நேரத்தில் நந்தினி முடிந்த பிறகு Roja serial மீண்டும் அந்த நேரத்துல டெலிகாஸ்ட் ஆகப் போறதாம் என்ற செய்திகள் பல இடங்கள்ல பேசப்பட்டு வருகின்றன. ஆனா இத்தனை தகவல்களுக்கும் நடுவுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, Sun TV இதுவரைக்கும் இந்த அறிவிப்பை ஒபிஷியலா எந்த விதத்திலும் கன்ஃபர்ம் பண்ணல. அதனால இப்போ வெளியில இருக்கிற தகவல்கள் எல்லாம் சமூக ஊடகங்கள் வழியே வந்தவைதான். Sun TV official update கொடுத்த உடனே நாம நம்ம சேனல்ல உடனுக்குடன் உங்களுக்கு தெரியப்படுத்தி விடுறேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா நம்ம Harish Info Tamil யூடியூப் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ணே. பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.